காலையில் தோட்டத்துக்கு போயிருந்தேன். நாற்று நல்லா வளர்ந்துருக்கு. இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் நடவு நாட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க நிழல் பக்கம் வந்து நாற்று விடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே எதுவும் நிழல் எதுவும் கிடையாது. எதுக்காக இந்த பிளேஸ் நாங்கள் சூஸ் பண்ணோன்னா வடிகால் வசதி வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு வந்து இடம் பக்கத்துலேயே வந்து பள்ளமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த லேண்ட் வந்து சூஸ் பண்ணது. எங்கள் ஊரில் நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து நாற்று விட்டுருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து விட்டுருந்தாரு. அந்த நாற்று வந்து சரியாக வளர்க்கல. அதுவுமே வடிகால் பார்த்திங்கன்னா எங்கள் வயலில் தான் வெட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு வயல் பள்ளமாக இருக்கும், அதில் வந்து எல்லாருமே வெட்டி வச்சிடுறாங்க.
மெரிச்சு வச்சிருக்குல்ல, ஃபுல்லாக மெரிச்சு வச்சிருக்கு.
அதுக்காக தான் அதில் வந்து ஒழுங்காக ஈல்டே வர மாட்டேங்குது. ஃபுல்லாக வந்து மாடு நாய் இதெல்லாம் மிதித்து அந்த நாற்று ஒழுங்காகவே வரல. நம்ம நாற்றுமே வந்து நம்ம அந்த பேப்பரில் போட்டிருந்தோம்ல, மல்ச்சிங் பேப்பரில், அந்த நாற்றுலையுமே ஃபுல்லாக வந்து மாடெல்லாம் இறங்கிடுச்சு. எங்கள் ஊர்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு மாடு அப்படியே அவுத்து விட்டுருவாங்க. நம்ம வந்து எந்தளவுக்கு பார்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு தான் நாற்று சேஃபாக இருக்கும். இல்லைனா வந்து அப்படியே மிதிச்சு போயிடும். நாற்று நல்லா வளர்ந்துருக்கோ இல்லையோ, நம்ம போட்ட தர்பூசணி நம்ம பயிர் பண்ணோம்ல, அதுலேருந்து வந்த விதை வந்து சூப்பராக முளைச்சிருந்துச்சு. நானும் நினச்சேன் இது எல்லாத்தையும் பிடிங்கி நம்ம இன்னொரு வயலில் நட்டு பார்க்கலாம் போலியே அப்படின்ற அந்த மாதிரி நிறைய தர்பூசணி வந்து வளர்ந்துருந்துச்சு. இதுதான் நாங்கள் வந்து வடிகாலுக்கு செட் பண்ணது. ஆல்ரெடி இது பள்ளமான லேண்டு தான், இருந்தாலுமே வந்து நாங்கள் நாற்று வந்து இதில் தான் முளைக்க வச்சோம். அதனால் சரி தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னா வெயில் டைமில் வந்து சூடு இருக்கக்கூடாதுல்ல, அப்போ வந்து ஓப்பன் பண்ணி இதில் வச்சுருவோம்.